பிறவி பாவத்தை நீக்கக்கூடிய ஒரே சிவன் கோவில். உலகில் முதல் முதலில் தோன்றிய சிவன் கோவில். சிவனுக்கு தாழம்பு வைத்து படைக்கப்படுகின்ற ஒரே சிவன் கோவில். மரகத நடராஜரை கொண்டுள்ள சிவன் கோவில். உலகெங்கிலும் உள்ள ஆயிரத்தி எண்பத்தி ஏழு சிவதலங்களின் அருட்சக்திகளை தன்னகத்தே அடக்கியிருக்கின்ற சகஸ்ரலிங்கம் உள்ள சிவன் கோவில். இவ்வளவு சிறப்புகளை உடைய சிவன் கோவில் ராமநாதபுரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய திரு உத்தரகோசமங்கையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அருள்மிகு மங்களேஸ்வரி உடனுறை அருள்மிகு மங்களநாதர் சுவாமியின் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பங்குனி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணி அளவில் நடைபெற இருக்கிறது. ஆகையால் உலகில் இருக்கக்கூடிய சிவ அடியார்கள், ஆன்மீக பெரியவர்கள், சிவனே என் சொத்து என்று நினைப்பவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான அதிசய தலம். அதில் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு பிறவி பாவத்தை, பிறவி துன்பத்தை நீக்கி ஒரு இன்பமான வாழ்வை வாழ.